வேதம் சொல்லுகிறது, அறியாமல்ல காலங்களை தேவன் காணாத போல இருந்தால் இப்போது எங்க இருக்கிற மனுஷர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகினாலே ஐயா அம்மா, நீங்க நல்லா இருக்கணும், நீங்க ஆசீர்வாதமா இருக்கிறதுக்காக இந்த சுவிசேஷம் சொல்ல வந்திருக்கிறோம். நாங்களும் ஒரு காலத்துல கஷ்டப்பட்டோம், வேதனைப்பட்டோம். எங்க அம்மா வியாதியில இருந்தாங்க, ஏசப்பா வந்து சுகமாக்கினார். உங்களையும் சுகமாக்குவார், உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். இந்த பூமியில யார் கைவிட்டாலும் ஏசப்பா கைவிட மாட்டாரு. ஆகினால்தான் இலவசமா பெற்றீங்க, இலவசமா கொடுங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகினாலே ஆண்டவர் இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார், உங்க குடும்பத்தை ரொம்ப நேசிக்கிறார். நீங்க கடத்துல இருக்கலாம், கஷ்டத்துல இருக்கலாம், கண்ணீர்ல இருக்கலாம், தோல்வியில இருக்கலாம், எல்லாரால கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லைன்னு சொல்லுகிறார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார், விட்டு விலகவே மாட்டார். மனிதர்கள் விலகலாம், சொந்த பந்தங்கள் விலகலாம், ஆனா இயேசு கிறிஸ்து உங்களை கைவிட மாட்டார். ஏன்னா அவர் நம்மளை படைச்சவர், நம்மளை உருவாக்கினவர், நம்ம சிருஷ்டித்தவர். அவர் சாயலாக சிருஷ்டித்தார். நாம் தேவ சாயல்ல இருக்கிறோம். அன்பு சகோதரா சகோதரிகளே, உங்களுக்கு இந்த நற்செய்தி, உங்க குடும்பத்துக்கு இந்த நற்செய்தி, உங்க வாழ்க்கை மாறும். நீங்க நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க, சுகபலத்தோடு இருப்பீங்க, விடுதலையா இருப்பீங்க. உங்க சொந்த பந்தத்துக்கு மேலாக ஆண்டவர் இயேசு உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் மீண்டும் தருவார். ஆகினாலே ஆண்டவர் இயேசு நல்லவர். அவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். இயேசு கிறிஸ்து நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் அற்புதமானவர், அதிசயமானவர். இந்த செய்தி கேட்கிற சகோதரா சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்களுடைய இருதயத்தில் அவருக்கு இடம் கொடுக்கும் போது, உங்கள் இருதயத்தில் இயேசுவை நம்பும் போது அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிறார். இயேசு இந்த கடைசி நாட்களிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறார். ஆகையினால ஆண்டவர் இயேசு உங்களை விட்டு விலகாத இயேசு, கைவிடாத இயேசு, அற்புதம் செய்கிற இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் வாழ்கிற கால கடைசி காலம். மகாராஜா ஆண்டவர் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஆகினால் இந்த செய்தி கேட்கிற சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து உங்களை ரொம்ப நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்க மேல பிரியமா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில அற்புதங்களை அதிசயங்கள் செய்ய அவர் விரும்புகிறார்.
இதோ வாசப்பட நின்று தட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். உங்கள் இருதயத்தை திறந்து அவருக்கு இடம் கொடுக்கும் போது அவர் உங்க உள்ளத்துல வருவார், உங்க வீட்டுக்குள்ள வருவார், உங்க வாழ்க்கையில வந்து அற்புதத்தை செய்வார். இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவரே வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களை படைத்தவர். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தார். ஏன் பிறந்தார் தெரியுமா? நமக்காக தான். நம்முடைய பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலாக்க, நம்முடைய அக்கிரமத்திலிருந்து விடுதலாக்க, நம்முடைய நோயிலிருந்து விடுதலாக்க, பிசாசு பிடியில் அகப்பட்ட யாவர் விடுதலாக்க, மந்திர சூனியத்துல கட்டப்பட்ட யாவர் விடுதலாக்க இயேசு கிறிஸ்து நமக்காக வந்து, நமக்காக பிறந்து, நமக்காக சிலுவை சுமந்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் மீண்டும் ராஜாதி ராஜா வரப்போகிறார். ஆகையினாலே இந்த செய்தி கேட்கிற சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு விடுதலை வேண்டுமா? சந்தோஷம் வேண்டுமா? சமாதானம் வேண்டுமா? ஆசீர்வாதம் வேண்டுமா? உங்க வாழ்க்கையில உயர்வு வேண்டுமா? ஏந்த போனதா நீங்க மீண்டும் பெற்றுக்கொள்ளணுமா? இயேசு கிறிஸ்துவை நம்பி பாருங்க. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். இந்த இயேசுவை நம்புகிறவர்களுக்கு செழிப்பு வரும், உயர்வு வரும், ஆசீர்வாதம் வரும், பெருக்க வரும். ஆண்டவர் நீங்க வாழ்கிற இடத்திலேயே ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். ஆகையினால் இந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார், மீண்டும் வரப்போகிறார். நீங்கள் அவரை சந்திக்க ஆயத்தப்படுங்கள். மகாராஜா இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், நீங்கள் அவரை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும். ஆகையினால் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களுக்கும் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கும் இந்த பூமியில ஒரு வாழ்க்கை உண்டு, மரணத்தை பிறகு பரலோகத்தில் ஒரு வாழ்க்கை உண்டு, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உண்டு. அதை கொடுக்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியை உலகம் முழுவதும் சொல்ல சொல்லுகிறார். ஆகையினாலே இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் பூலோகம் எங்கு அறிவிக்கப்படும், அப்போது முடிவு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் வாழ்கிற காலம் கடைசி காலம், இந்த உலகத்திற்கு ஒரு முடிவு நாட்கள் வரப்போகிறது. ஆகினால் தான் தப்பித்துக் கொள்ள இந்த நற்செய்தியை கேளுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். பரலோக தேவனே, இந்த கிராம மக்களை ஆசீர்வதிங்கப்பா. இந்த தெருக்களிலே ஒவ்வொரு தெருக்களில் இருக்கிற குடும்பங்களை ஆசீர்வதியும். கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, வியாதிகளோடு, பண நெருக்கடி, கஷ்டங்கள், குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்கப்பா. வீட்டுல சோர்ந்து போய் இருக்கிறாங்க, தேவையோடு இருக்கிற அத்தனை பேரையும் நீங்க தொட்டு விடுதலை கொடுத்து ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த கிராமம் ரட்சிக்கப்பட்டு ஒரு வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, அவருடைய வருகை நாட்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளணும். இந்த கிராம மக்களை ஒரு குறை இல்லாம ஆசீர்வதிங்க. விடுதலை தாரு, சந்தோஷத்தாரு, சமாதானத்தாரு. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.